என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே, நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா டிவிகேவா? விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு, விஜய் என்ன சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு, விஜய் என்ன பஞ்ச் டயலாக் பேசுறாரு, விஜய் என்ன பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, ஒன்பது நிமிஷம் தான் பேசுறாரு. நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். நான் ஏதாவது பேசினா சினிமா டயலாகா, சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா, சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததா அந்த லைனு. நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க? சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார். புரிஞ்சுக்கலன்னா மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார். கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் நான் வரேன்.